சற்று முன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான வீடியோவை பகிர்ந்திருக்காரு. அரசு பள்ளிக்கூடங்களை நம்பி அனுப்பிய பெற்றோர்களுடைய குமுறலை இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
சார், மானிட்டர் ஒர்க் ஆகுதா?
சார், மேல முதல் பாய் இருக்கான்னு பாருங்க. அவங்க கூப்பிட ஒரு பதில் கூட சொல்லல சார். பசங்க உள்ள இருந்திருந்தா பசங்களுக்கு எதனால ஒண்ணுனா என்ன சார் சொல்லுவீங்க? சொல்லுங்க. பசங்களுக்கு எதனால ஒண்ணுனா என்ன பண்ணுவீங்க? நான் ஸ்கூலுக்கு அனுப்பல சார். ஸ்கூலுக்கு அனுப்பல, வேணாம், அனுப்பல சார். பரிச்சை வெளியே நாங்க ஸ்கூலுக்கு அனுப்புற சரி பண்ற வரையும் நான் ஸ்கூலுக்கு அனுப்பல.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதாவது எந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளிகளுடைய நிலைமை மோசமான நிலையில இருக்கு அப்படிங்கிறத annamalai அவர்கள் வீடியோவோட பகிர்ந்து விவரிச்சிருக்காரு. முக்கியமா annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னா, திருச்சி மாவட்டம் துறையூர் ஊராட்சி ஒன்றியம் சிங்கானந்தபுரம் ஊராட்சியில் 30.5 லட்சம் செலவில் கட்டப்பட்ட அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவர்கள் அமரும் பெஞ்ச் உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளன. அதிர்ஷ்டவசமாக பள்ளி திறப்பதற்கு முன்பாக இது நடந்ததால் மாணவர்கள் யாருக்கும் பாதிப்பில்லை. நமது சிறு குழந்தைகள் படிக்கும் அரசு பள்ளி கட்டிடங்கள் கூட இந்த கேடுகட்ட திமுக ஆட்சியின் ஊழலில் இருந்து தப்பவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரை மேற்கூரை இடிந்து விழுந்த பள்ளி கட்டிடங்களுக்கு கணக்கே இல்லை. எனக்கு தெரிந்து annamalai அவர்களே பல நூறு வீடியோக்கள் வந்து பள்ளிகள் சேதாரமடைந்திருப்பதையும் மற்றும் மேற்கூரை இடிந்து விழுந்து கிடப்பதையும் சுகாதாரமற்ற முறையில பள்ளிகள் அரசு பள்ளிகள் இருப்பதையும் அவரே வந்து பல வீடியோக்கள் எடுத்து போட்டிருக்காரு. முக்கியமா திமுக நிர்வாகிகள் பணம் சம்பாதிக்க நமது குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படுகிறது. அதுவும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலே இந்த அவல நிலை. முக்கியமா இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா திருச்சியில நடந்திருக்கு. முக்கியமா இந்த பள்ளி கட்டிடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர் யாரு, என்ன அடிப்படையில அவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது, இடிந்து விழும் பள்ளி கட்டிடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர்கள் மீது இதுவரை திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? ஏற்கனவே தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை விகிதம் குறைந்து கொண்டே இருக்கையில் தொடர்ந்து அரசு பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழுவதன் பின்னணி என்ன? திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளுக்கு ஆள் பிடித்து கொடுக்கும் வேலையை செய்யவா தமிழக பள்ளி கல்வித்துறை இருக்கிறது அப்படின்னு கேள்விகளால தமிழக கல்வித்துறையும் கல்வித்துறை அமைச்சரையும் கிழித்து தொங்க விட்டுருக்காரு annamalai அவர்கள். முக்கியமா தனியார் இது மாதிரி பள்ளிகள் மோசமா அரசு பள்ளிகள் இருந்ததுன்னா எப்படியா இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா பெற்றோர்கள் எல்லாம் தாலியை வித்தாச்சும் தங்கத்தை வித்தாச்சும் தங்களுடைய பிள்ளைகளை தனியார் பள்ளிகள்ல வந்து சேர்ப்பாங்க, அதுல கல்லா கட்டலான்னு தமிழக கல்வித்துறையே இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்களில் ஈடுபட்டு இருக்கா அப்படின்னு annamalai அவர்கள் கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. முக்கியமா அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய இவை அனைத்துக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு anbil mahesh அவர்களுக்கு நம்ம annamalai அவர்கள் கிழித்து தொங்க விட்ட கேள்விகளால கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொரு பாமர மக்களுமே ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய நலனுக்காக annamalai அவர்கள் நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக, நம்ம குழந்தைகளுடைய பாதுகாப்புக்காக, நம்மளுடைய குழந்தைகள் எத்தனை குழந்தைகள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்காங்க, அரசு பள்ளியில படிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வந்து இந்த தமிழக கல்வித்துறை எப்பொழுது கொடுக்கும்? ஏன்னா தொடர்ந்து கட்டிடங்கள், அந்த அரசு பள்ளி கட்டிடங்கள் தான் பார்க்குறப்ப ரொம்ப அபாயகரமான நிலைமையில தான் இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த திராவிட மாடலுடைய தமிழக கல்வித்துறை எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்னு இவர்களை ஒப்பீடு செய்யும் பொழுது, போன ஆட்சியில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இருந்த பொழுது நம்ம தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து அந்த அளவுக்கு சூப்பரா செயல்பட்டு இருந்தது.
அதாவது நம்ம பள்ளி.
சத்துணவுல ஆரம்பிச்சு கட்டிடங்கள் முதற்கொண்டு மாதத்திற்கு இல்ல 6 மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வு செய்யப்பட்டது. பல பள்ளிகள் வந்து, பல அரசு பள்ளிகள் வந்து ஒவ்வொரு முறையும் அதாவது அந்த மேற்பார்வையிட பல அதிகாரிகள்லாம் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் அடிக்கடி வருவாங்க. அப்படி இருக்கிறப்ப அங்க உள்ள கட்டிடங்கள்லாம் புதுப்பிக்கப்பட்டு மாணவர்களுக்கு, நம்ம அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் அவர்கள் சாப்பிடும் உணவுகள் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தமிழக கல்வித்துறையை வந்து அவ்வளவு சூப்பரா செங்கோட்டையன் அவர்கள் வச்சிருந்தாங்க. ஆனா இப்பொழுது இந்த விளம்பர மாடல் திராவிட மாடல் அரசு தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்ள மட்டும்தான் இருக்காங்களே தவிர, இப்ப தமிழக அந்த கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh யாருன்னா எல்லா பேருக்குமே தெரியும், எல்லா பள்ளி மாணவர்களுக்குமே தெரியும். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு விளம்பரம் மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காரு, பல விளம்பரங்கள் மட்டும் தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த பள்ளி கல்வித்துறையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, மோசமான நிலைமையில தான் இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.